ஹலோ வீவாஸ், மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய மூன்றாம் கட்டமான பாத சனியானது நடந்துட்டு இருக்குங்க. இதன் விளைவாக சில பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு தான் இருக்காங்க. கடந்த வாரம் தான் ஓரளவுக்கு சுமாராக பார்த்தீங்கன்னா தொழிலில் வளர்ச்சியானது ஏற்பட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சில மனக்குழப்பங்களும் இருந்து கொண்டே இருந்தது. அதாவது ஒரு சில பொருட்களை வீட்டிற்கு வாங்கலாமா வேண்டாமா, வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகமானது இருக்கா, இப்போது நம்ம அதில் இறங்கலாமா, நமக்கு லாபம் கிடைக்குமா, இல்லைனா யாராவது ஏமாத்திட்டு போயிடுவாங்களா, நஷ்டம் ஏற்படுமா அப்படிங்கிற மாதிரியான நிறைய மனக்குழப்பங்களானது இருந்து கொண்டே இருந்தது. குடும்பத்திலையும் அவ்வப்போது சின்ன சின்ன மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டு இருந்தது. உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா காலில் சில பிரச்சனைகளானது வந்துட்டே இருந்ததுங்க. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் மகர ராசி நேயர்கள் கடந்த வாரம் இருந்தாங்க. இந்த பிரச்சனைகள் அனைத்துமே இனி வரப்போகின்ற வாரத்துல நிவர்த்தி ஆகுமா, ஒரு முடிவு கிடைக்குமா? அதாவது ரொம்ப நாட்களாகவே முடிவெடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல தத்தளித்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்படிப்பட்ட விஷயத்துல இருந்து இனியாவது ஏதாவது ஒரு தீர்வானது கிடைக்குமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாங்க. இது போன்ற சுச்சுவேஷன்ல தான் மகர ராசி நேயர்களாகிய நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் இந்த ஒரு நிலையானது நல்லபடியாக மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 3 முறை கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. நிச்சயமாக சனி பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைத்து சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1/4/2024 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 7/4/2024 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்கள் முழுவதும் மகர ராசி மற்றும் மகர லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களானது நடக்க போகுது, இதன் மூலமாக நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது ஆபத்துக்கள் வரப்போகுதா, இதை நீங்க எப்படி சமாளிக்கணும், எப்படி நடந்து கொண்டால் உங்களுக்கு பிரச்சனைகள் வராத ஒரு சுமூகமான வாழ்க்கையாக அமையக்கூடும், உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்து கொண்டு இருக்கின்ற அந்த பிரச்சனைக்கு இந்த வாரத்திலாவது தீர்வு கிடைக்குமா, இல்லைனா மேலும் மேலும் மனம் குழப்பமான சூழ்நிலையானது ஏற்படுமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். ஏப்ரல் மாதத்துடைய முதல் வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவக்கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் உங்களுக்கு மீனராசியில அமர்ந்து இருக்காரு, செவ்வாய் கும்ப வீட்டுல இருக்காரு, புதன் மேச ராசியில சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. இதே போல மேசத்திலேயே குருவுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. சுக்கிரன் கும்பராசியில பயணம் செய்து கொண்டு இருக்காரு. மேலும் மற்றபடிக்கு எப்போதும் போலதாங்க கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்குங்க.
மேலும் இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெறப்போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் இனி வரப்போகின்ற நாட்கள் மகர ராசி மற்றும் மகர லக்னத்தில் பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்களே, அதாவது சனியை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது சூரியன் உங்களுக்கு 3ஆம் இடத்தில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ உஷ்ணம் சம்பந்தமான நோய்களானது உடலை தாக்கக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியா இருப்பதால முடிஞ்ச அளவுக்கு, அதுவும் பார்த்தீங்கன்னா தற்போது சம்மர் சீசனாக இருப்பதால நிறைய லிக்விட் ஐட்டமாக சாப்பிடுங்க, பழங்கள் அதிகமாக சாப்பிடுங்க, மோர் தினமுமே கம்பல்சரியாக சாப்பிட்டுட்டு வாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உஷ்ணம் சம்பந்தமான சில பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நல்லா நாக்குக்கு ருசியாக கார சாரமான உணவுகளை சாப்பிட்டு வயிறை பார்த்தீங்கன்னா கெடுத்து கொள்ளாதீர்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உணவு விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டுங்க. வெளியூர் பயணங்களின் போது பணத்தை பார்த்தீங்கன்னா பத்திரமாக வைத்து இருக்க வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. வெளியூருக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வீட்டிலே இருப்பதாக இருந்தாலும் சரிங்க, சிலர் ஆசை வார்த்தையை காட்டியே கூட பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்து பணத்தை பறித்து கொள்ளலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பண விஷயங்கள்ல அஜாக்கிரதை காட்டாதீங்க. அதே போல தாங்க சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியானது இந்த வாரத்துல சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. அதாவது சினிமா துறையில இருக்கக்கூடியவர்களாக மகர ராசி நேயர்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்புகளானது கிடைக்க கொடுங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு சினிமா துறையில ஒரு பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியையும் உங்களுக்கான ஒரு தனி இடத்தையும் அங்கீகாரத்தையும் பெற்றுக்கொள்ள முடியுங்க. ஸோ வரக்கூடிய வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. செவ்வாய் உங்களுக்கு 2ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை சோம்பேறித்தனத்தால நழுவ விடாதீர்கள். ஏன்னா ஒரு சில மன சங்கடத்தின் மூலமாக என்னடா வாழ்க்கப்போ நம்மளால எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது சுச்சுவேஷன்ல இருப்பீங்க. இந்த நேர காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில வாய்ப்புகள் வரும். ஆனால் அந்த வாய்ப்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் சரிவர பயன்படுத்திக்காம நான் ரொம்பவே சோகத்தில் இருக்கேன், எனக்கு எதுவுமே நல்லது நடக்கல அப்படின்னு நீங்கள் அதையே போட்டு மனசில் குழப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பையும் நீங்கள் தவற விட்டுருவீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய முன்னேற்றத்தையும் பண வரவையும் பார்த்தீங்கன்னா தவற விட்டுருவீங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போது கிடைக்கலன்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஆனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நேரத்தில் பத்திரமா பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட அந்த பொருளானது வந்து சேருங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்கள் வீட்டில் வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கணும், இல்லைனா வந்து நான் லேண்டு வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஆனால் தொடர்ந்து தடையாகவே இருந்துகிட்டே இருக்குது. அதில் தான் எனக்கு நிறைய மனக்குழப்பம் ஏற்பட்டுட்டே இருக்குது. வாங்கலாமா வேணாமா, இப்போது இருக்கக்கூடிய தொழிலையே நான் தொடங்கலாமா, இல்லை நான் இந்த தொழிலை விட்டுட்டு நான் வேறு வேலைக்கு போனால் சரியாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான நிறைய மனக்குழப்பங்களானது மகர ராசி நேயர்களுக்கு தற்போது இருந்து கொண்டு தாங்க இருக்கிறது. எது என்னவாக இருந்தாலும் கொஞ்சம் நேர காலம் பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு சரியில்லை. ஸோ இந்த நேர காலத்தில் கொஞ்சம் அமைதியாக எப்போதும் செய்யக்கூடிய விஷயத்தையே இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அதுலேயே ஓரளவுக்கு, அதாவது பெரிதளவுக்கு முன்னேற்றம் இல்லைனாலுமே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா முன்னேற்றமும் கொஞ்சமாக சேமித்து வைக்கக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்க கொடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வாரம் வாய்ப்பு தேடி வரும். அதை நீங்கள் உங்களுடைய சோம்பேறித்தனத்தால் விட்டுறாதீங்க. வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுத்து வியாபாரத்தை பெருக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு பேச்சு திறமைகளானது இருக்குங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. புதன் 4ஆம் இடத்துல இருக்காரு. அரசு வேலைகள் அனுகூலமாக நடக்க கொடுங்க. அரசு சம்பந்தப்பட்ட ஏதாவது விஷயங்கள் இருந்தால் அங்கு சென்று உங்களுக்கு வேலைகள் முடிகிற மாதிரி இருந்தால் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் சாதகமாக நடந்து முடியுங்க. வீடு கட்ட இடம் வாங்கி பத்திரப்பதிவு செய்யக்கூடிய அளவில் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. இருந்தாலுமே உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் தற்போது கிரகங்கள் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து சின்ன சின்ன விஷயங்கள் மாறுபடலாம். ஒரு சிலருக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கும், வீட்டு நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கும், பத்திரப்பதிவு கூட செய்யலாம். இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் செய்ய முடியாத ஒரு இக்கட்டமான சூழ்நிலை கூட ஏற்படலாங்க. குரு 4ஆம் இடத்துல இருக்காரு. முட்டுக்கட்டையாக இருந்த தடைகளை தாண்டி தொழிலை நீங்க மேம்படுத்துவீர்கள். பெரிய மனிதர்களுடைய ஆதரவால அரிய காரியங்களை பார்த்தீங்கன்னா செய்து முடிப்பீர்கள். சுக்கிரன் உங்களுக்கு 2 மற்றும் 3ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு இல்லையா? ஸோ குடும்பத்துல அளந்து பேசுங்க, கருத்துக்களை பார்த்தீங்கன்னா திணிக்க வேண்டாங்க. கடந்த சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா சில பல பிரச்சனைகளானது உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் இடையே இருந்து கொண்டு இருக்கிறது. உங்களுடைய கோபத்தின் மூலமாக உங்களுடைய தாய்க்கும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சில சண்டை சச்சரவுகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்திட்டு பொறுமையாக இருந்து பாருங்க, எல்லாமே நல்லதாக நடக்குங்க. முக்கியமாக குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்படாமல் இருக்கும். அவங்களும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலுமே பக்கத்துணையாக இருப்பாங்க. ஸோ விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களை யாருமே புரிந்து கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனும் உங்களுடைய மனசில் ஓடிட்டே இருக்குங்க. அதாவது நாம் எல்லாமே கரெக்டாக தான் செய்கிறோம், நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்க தான் நம்மளை புரிஞ்சுக்கல அப்படிங்கிற மாதிரியான இந்த ஒரு மனக்குழப்பமும் பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டே இருக்குங்க. இதெல்லாம் எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்பவே சிம்பிளுங்க, விட்டு கொடுத்து போயிடுங்க. அதுதான் ரொம்பவே நல்லதாக இருக்க கொடுங்க. விட்டு கொடுத்து போவதால் நம்ம ஒருபோதும் பார்த்தீங்கன்னா கெட்டு போவது கிடையாது. அதுவும் நம்ம யார்கிட்ட விட்டு கொடுக்குறோம்? நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட தானே நம்ம விட்டு கொடுக்குறோம். ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அதே போல் உங்கள் வீட்டில் யாராவது உங்களுடைய ஒய்ஃபோ இல்லைனா ஹஸ்பண்டோ யாரோ மகர ராசி நேயர்கள் இருந்தாலும் அவங்களுக்கு தற்போது நேரம் சரியில்லைங்க. ஸோ அதனால் நீங்கள் அவங்கள ரொம்ப ரொம்ப காயப்படுத்தாதீங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் பிடிவாதமாக பேசினா கூட அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் அனுசரணையாக விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. இதன் மூலமாக குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். சனி 2ஆம் இடத்துல இருக்காரு. உங்கள் பணத்தை ஏமாத்திட்டு போகிறதுக்கு ஒரு கூட்டமே பார்த்தீங்கன்னா காத்து இருக்குங்க. ஸோ அதனால தான் புத்திசாலித்தனமாக கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க. இல்லை என்றால் கடன் வாங்கி கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலைகளானது உருவாகலாங்க. ஆசை வார்த்தை காட்டி பணத்தை பார்த்தீங்கன்னா பறிச்சிருவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் அதாவது அவங்களுடைய ஆசை வார்த்தைகளுக்காக மயங்கி பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து இழந்துடாதீங்க. ஒருத்தவங்க நிலமே வாங்குகிறோம் அப்படின்னா வந்து அட்வான்ஸ் கொடுப்பா, ஒரு 1 லட்ச ரூபா கொடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நீங்களும் வந்து எடுத்தோம் அப்படின்ட்டு டக்குன்னு கொடுத்துறாதீங்க. ஏதாவது ப்ரூஃப் இருக்கணும், அப்போது தான் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ இது மாதிரியான சின்ன சின்ன இடங்களில் ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ராகு 3ஆம் இடத்துல இருக்காரு. கோவில் திருப்பணிகளுக்கு உதவி செய்வீர்கள். கேது 9ஆம் இடத்துல இருக்காரு. வெளியூர்ல இருந்து நல்ல செய்திகளானது கிடைக்க கொடுங்க. மொத்தத்தில் மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல நல்ல விஷயங்கள் நடந்தாலுமே ஒரு சில இடங்கள்ல புத்திசாலித்தனமாக கொஞ்சம் கவனமாக பண விஷயத்துல கையாள வேண்டும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.